ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், மல்லி தோட்டம் தான். மல்லி தோட்டம் வந்து எத்தனை ஏக்கர் வைக்கலாம், எவ்வளோ வச்சா நல்லது, எவ்வளோ வச்சா எவ்வளோ பூ வருது அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. மல்லி வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, ஒரு ஏக்கரா வைக்கலாமா, வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக வைக்கலாங்க. மல்லி இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. உண்மையிலே நல்ல ஒரு அமௌண்ட் வரும். ஒரு ஏக்கர்லாம் வச்சிங்கன்னா எவ்வளோ பூவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆள் வந்து உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா ஆள் வந்து குண்டு மல்லி பொறுத்த வரைக்கும் ஆள் இருந்தால் தாங்க அறுக்க முடியும். இதே சம்மைங்க இருந்தால் நின்றுட்டே இருக்கிறதுன்றதுனால பரபரன்னு டக்குன்னு போய் ஒரு கழனியாக இருக்கட்டும், ஒரு அரை ஏக்கர் நிலமா இருந்தால் கூட டக்குன்னு காலையில் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே அறுத்து போட்டு வந்துடுவாங்க. 50 கிலோ 100 கிலோலாம் சாதாரணமாக அறுத்து போட்டு வந்துடுவாங்க. குண்டு மல்லி வந்து ஒரு ஏக்கர் வந்து வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு ஏக்கரை வச்சிங்கன்னா 100 கிலோக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 100 கிலோவுக்கு மேலே தான் வரும், கம்மியாக வராது. நம்ம எந்த அளவுக்கு செடி வந்து பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பூ வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வச்சு 1 இயர்லேருந்தே பூ வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. போன வருஷம் மே மாதம் தாங்க பூ வச்சது செடி. இப்போது மே மாதம் 17ஆம் தேதி சம்திங் வச்சேங்க. இந்த வருஷம் மே, ஜூன், மேக்ஸிமம் இந்த வருஷம் ஜனவரிலேருந்தே பூ வந்துட்டுருக்குங்க. ஸோ வந்து பூ வந்து செடி வந்து வச்சிங்க அப்படின்னா தாராளமாக வைக்கலாங்க. ஒரு ஏக்கர் வைங்க, 100 கிலோவுக்கு மேலே தான் வரும். பேட்ச் பேட்சாக பிரிச்சுருங்க. ஒரு ஏக்கருன்னா 30 30 சென்ட் அப்படி நீங்கள் பிரிச்சிட்டிங்க அப்படின்னா 3 பேட்சாக போட்டிங்கன்னா மாதம் ஃபுல்லாக வந்து பூ அறுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதம் வந்து விளை விற்கும், ஒரு மாதம் வந்து விளை விற்காம கூட போயிடுது. அது இல்லாமல் ஆவரேஜாக பூ வந்து ஆளுங்க வச்சு அறுக்கிறதுக்கு நமக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கஷ்டமும் தெரியாது. பூவுமே டைமுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேட்ச் பேட்சாக வைக்கிறது நல்லதுங்க. ஒரு ஏக்கருன்றது சாதாரணமாக வைக்கலாம். அதுவுமே அதான் 30 30 சென்ட் பேட்ச் பிரிச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக இருக்கலாங்க. ஏன்னா 1 இயருக்கு மேலே செடியெலாம் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா பூ வந்து நிறைய வருமா. ஸோ 30 சென்ட்டுன்றதே நம்மளால் அறுக்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு மேலே நீங்கள் 1 இயர் ஒரு ஏக்கராலாம் வச்சிங்க அப்படின்னா கஷ்டங்க. செடி வந்து பெரிய செடி ஆக ஆக பூ வந்து அதிகமாகுமா. அதனால் பூ வந்து அதிகமாகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆள் வச்சு நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆள் வந்து சமாளிக்க முடிஞ்சால் வைங்க. குண்டுமல்லி பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் தாங்க. இது வந்து சீசன் டைம்களில், சீசன் டைமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற நார்மல் டேஸாக இருக்கட்டும், ஆனால் சீசன் டைமில் அந்த ஃபெஸ்டிவல் டைம்கள்லாம் வந்து ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருதுங்க. ஆவரேஜாக எப்போவுமே 200 ரூபா 250 ரூபா குறையிறது இல்லைங்க. குண்டுமல்லி பொறுத்த வரைக்கும் 250 ரூபா குறையாது. ஸோ அதனால் இது வச்சாலுமே நமக்கு லாஸே கிடையாதுங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அதுவும் பேட்ச் வைஸ் நீங்கள் பிரித்து ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சு அப்படின்னா ஆயுத பூஜைக்கு, இந்த விநாயகர் சதுர்த்தி, பொங்கல், தீபாவளி, அந்த மாதிரி பண்டிகை சீசனுங்களில் நல்ல விலை போகுதுங்க. பூவை பொறுத்த வரைக்கும் குண்டுமல்லியில் 1500 ரூபா, 1200, 300 அந்த ரேஞ்சிலே போகுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ அறுத்தீங்கன்னா கூட 10,000 ரூபா வரும். 20 கிலோ அறுத்தீங்கன்னா 20,000 25,000 ஒரே நாளில் வந்துடுதுங்க.
ஒரு நாள் பூ வந்து மருந்தடிக்கிறதுக்கு போனாலுமே மீதி ஃபுல்லாக ஒரு பேட்ச் அறுத்தோம் அப்படின்னா 10 நாள் மருந்தடித்து பொறு பண்ணோம் அப்படின்னா 10 நாளில் தாராளமாக வருங்க. ஸோ 3 பேட்சாக பிரிச்சிட்டிங்கன்னா 10 10 நாள் அப்படின்ட்டு நீங்கள் வந்து இப்போ செடி வந்து முழுசாக 1 இயர் வந்து வச்சுருங்க. ஒரு 1 இயர் வரைக்கும் சமாளிச்சுக்கலாம். 1 இயர் இல்லை 2 இயர் வரைக்குமே சமாளிச்சுக்கலாம். ஒரு 2 வருஷம் வரைக்கும் சமாளிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஒரு ஆள் வச்சு அறுத்துக்கலாம். பூ வந்து அப்போ வந்து நம்ம பேட்ச் பிரிச்சுக்கலாங்க. பேட்ச் பிரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரேட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறமா மழை காலத்துங்களில் பனிக்காலத்துங்களில் வந்து பூ வருமானு கேட்டிருக்கீங்க. மழை காலமும் பனிக்காலத்தில் வந்து பூ கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். அப்போ வந்து மருந்து நிறைய தேவைப்படும். அப்போ வெயில் காலம் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இப்போ வரைக்குமே ஓரளவுக்கு பூ வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. குப்புன்னு வந்து நல்லாவே வருதுங்க. ஆனால் வந்து மழை காலம் பனிக்காலம் அப்படின்னா அப்போ வந்து கொஞ்சம் மருந்து நிறைய தேவைப்படும். ஏன்னா புழு வரும். மழை வந்துட்டே இருந்துச்சுன்னா பூ சரியாக வராது, மொக்கு சரியாக வளராது. அதனால அப்போ வந்து நம்ம மொக்கு வளர்கிறதுக்கு தனியாக, புழு வராததுக்கு தனியாக, பனிக்காலம் மழை காலம்லாம் வந்து மூடிட்டே இருந்துச்சுன்னா கிளைமேட்டு சேஞ்ச் ஆனாலுமே இந்த குண்டுமல்லி வந்து நல்லா வராதுங்க. இது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நான் ஜனவரிலேருந்து இப்போ பாருங்கள் செப்டம்பரு பாருங்கள் இப்போ 2 பேட்ச் கட் பண்ணி விட்டுருக்குது. ஸோ 2 பேட்ச்னா செப்டம்பர், அக்டோபர் வரைக்குமே வருது. நான் நவம்பர் டிசம்பர் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அக்டோபர் மாதமாக அடுத்த மாதம் எவ்வளோ பூ வந்திருக்கு, எவ்வளோ வந்து பில் வந்திருக்குன்றதுமே நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன் வந்து பனிக்காலத்துங்களில் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால பூ வரதில்லை அப்படின்னா, பனிக்காலத்துங்களில் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால கூலிங்காக இருக்குங்க. குண்டுமல்லி பொறுத்தவரை வெயில் நல்லா இருக்கணும். வெயில் காலத்துங்களில் வந்து மருந்தும் தேவைப்படாது, பூவும் அதிகமாக வரும். அதனால மழை காலத்துங்களில் கம்பேர் பண்ணும்போது வெயில் காலத்தில் வந்து பூ அதிகமாக வரும், ரேட் கம்மியாக இருக்கும். ஆனால் மழை காலத்துங்களில் பூ கம்மியாக வரும், ரேட் அதிகமாக வரும். எப்படின்னா இப்போ பனிக்காலம் மழை காலத்தில் வந்து ஒரு 2 கிலோ பூ தான் இருக்குது அப்படின்னா 2 கிலோ 1 கிலோ 1000 ரூபா கூட போகும். இதே வெயில் காலத்தில் வந்து 2 கிலோ இருக்குதுன்னா அப்புறம் 2 கிலோ பூவுக்கு 4 கிலோ பூவாக கூட வரும். ஆனால் ரேட் எவ்வளோ போகும் அப்படின்னா 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோதான் போகும். அப்படின்னா கம்பேர் பண்ணிக்கோங்க. 2 கிலோக்கு 2000, அங்கே 4 கிலோ 250 ரூபானா 1000 ரூபா. ஸோ அதனால் மழை காலத்து பூ வந்து நல்லது தான். ஆனால் வந்து நல்லதுன்னா நிறைய அமௌண்ட் வந்து எடுக்க முடியாது. கொடுக்குற பூ நம்ம அப்போவுமே நல்லா பராமரித்து நல்லா மருந்தடித்து உரம் போட்டு எல்லாம் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம கையில் தாங்க இருக்குது. என்ன தான் கிளைமேட் சேஞ்சாக இருந்தாலுமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னா தாராளமாக நம்ம சம்மரில் வெயில் காலத்துங்களில் எவ்வளோ பூ வருமோ அதே அளவு பூ வந்து நம்ம வந்து மழை காலத்துலேயும் பூ எடுக்கலாம். அட்லீஸ்ட்டு வெயில் காலத்தில் ஒரு 20-30 கிலோ இருக்கிறோம் அப்படின்னா மழை காலத்தில் ஒரு 15 கிலோலேருந்து தாராளமாக எடுக்கலாங்க. 15 கிலோலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னா 15 கிலோ 15,000 வந்துருங்க மழை காலத்தில். இதே வெயில் காலத்தில் வந்து 15 கிலோனா எவ்வளோ வரும் நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். 250 ரூபா 300 ரூபான்னா. ஸோ அது வந்து கம்பேர் பண்ணிங்கன்னா பாதிக்கு பாதி வந்து நமக்கு மழை காலத்து பூ வந்து லாபம் தான். நான் வந்து நவம்பர் டிசம்பர் மழை காலம் இல்லையா, சீசன் டைம் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறேன்.
ஒரு ஏக்கரா வைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, தாராளமாக வைங்க. மல்லி தோட்டத்தை நம்பினா சத்தியமாக கைவிட மாட்டாங்க. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல வருமானம். என்ன ஒன்றுனா ஆள் வந்து இருக்கணுங்க, அது ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சமாளிக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் செடி வச்சு நல்லா பராமரிக்க பாருங்கள். செடி வந்து இப்பயே வச்சுட்டிங்கன்னா நல்லது.